Hi guys, welcome back to our channel. I am Raja, I am a travel storyteller. இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா seven best countries to travel without visa from India. அதுதான் பார்க்க போகிறோம். உங்க எல்லாருக்கும் விசானா என்னன்னு தெரியும். ஒரு கண்ட்ரிக்குள்ள ஃபாரினர் வரப்ப அவங்க எந்தெந்த ஏரியா சுற்றி பார்க்கலாம், எவ்வளோ நாள் அந்த இடத்துல ஸ்டே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவர்மெண்ட் கொடுக்குற பர்மிட் பேர் தான் visa. World's powerful passport index அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இப்போதைக்கு உலகத்திலேயே பவர்ஃபுல் பாஸ்போர்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஜப்பான் பாஸ்போர்ட். நீங்கள் ஜப்பான் பாஸ்போர்ட் வச்சிருந்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி கண்ட்ரிஸ்க்கு வீசா எடுக்காமல் ட்ராவல் பண்ணலாம். ஆனால் அரைவலில் போய் வீசா, அந்த ஏர்போர்ட்டில் போய் வீசா வாங்கிக்கலாம். நம்ம இந்தியன் பாஸ்போர்ட் என்ன நிலமையில இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபஸ்ட் பிளேஸில் இருக்குது. அதாவது சிக்ஸ்டீன் கண்ட்ரிஸ்க்கு மட்டும்தான் நம்மளால் வீசா இல்லாமல் ட்ராவல் பண்ண முடியும். எய்தர் வீசாவே சுத்தமாக தேவைப்படாது, இல்லைன்னா நீங்கள் ஆன் அரைவலில் போயிட்டு ஏர்போர்ட்டில் போயிட்டு வீசா பே பண்ணி வாங்கிக்கணும். என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா பேசிக்கலாக நான்லாம் சோம்பேறி. இந்த வீசா ப்ராசஸ் ஃபாலோ பண்ணிட்டு அதுக்கப்புறம் ட்ராவல் டிக்கெட் புக் பண்ணி அக்காமடேஷன் புக் பண்ணி ட்ராவல் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சாலே நான் அந்த பிளானை ட்ரா பண்ணிடுவேன். எனக்கு பேசிக்காக கொஞ்சம் ஈஸியாக இருந்தால் தான் ட்ராவல் பண்ண வசதியாக இருக்கும். அதனால பெருசாக வீசா தேவைப்படாத ஆனால் அரைவலில் வீசா வாங்கிக்கலாம், அதே மாதிரி கொஞ்சம் காஸ்ட் எக்கனாமிக்கலாகவும் இருக்கணும், அந்த மாதிரி என்னென்ன கண்ட்ரிஸ் இருக்குன்னு ஒரு ரிசர்ச் பண்ணி ஒரு செவன் பெஸ்ட் கண்ட்ரிஸை தான் இந்த வாரம் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம பார்க்க போகிற ஃபர்ஸ்ட் கண்ட்ரி பார்த்தீங்கன்னா பூட்டான், the world's happiest கண்ட்ரின்னு சொல்லுவாங்க. அதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறோம். நான் ஆல்ரெடி பூட்டானோட போயிருக்கேன். பூட்டான் ஏன் நீங்கள் போகணும்னா அந்த கண்ட்ரியில் நீங்கள் போனீங்கன்னா வேற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அந்த கண்ட்ரியோட ஃபீல் வேற மாதிரி இருக்கும். அங்கே போட்டிருக்க அவங்க போட்டிருக்க ட்ரெஸ்லேருந்து, அவங்களோட வீடுலேருந்து, அந்த கண்ட்ரியோட ஆர்கிடெக்சர்லேருந்து, அங்கே இருக்க புத்திஸ்ட் மொனாஸ்ட்ரிஸ்லேருந்து, நீங்கள் பார்க்குற புத்திஸ்ட் மாங்ஸ்லேருந்து எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு வேற ஒரு உலகத்துக்கு கொண்டு போகும். நீங்கள் பூட்டான் போகிறதுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று ஃப்ளைட்டில் போகலாம், இல்லை ரோட்டில் போகலாம். ஃப்ளைட்டில் போனீங்கன்னா பாரோ ஏர்போர்ட்னு சொல்லிட்டு இருக்கு. அந்த பாரோ ஏர்போர்ட்டில் தான் ஃப்ளைட் லேண்ட் ஆகும். அது வேர்ல்ட்ஸ் டேஞ்சரஸ் ஏர்போர்ட்னு சொல்லுவாங்க. அங்கே லேண்ட் ஆகுறது கொஞ்சம் கஷ்டம். அங்கே இருக்கிற ஒரே ஃப்ளைட் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா டர்க் ஏர்வேஸ்ன்னு சொல்லுவாங்க. அது பூட்டானே நடத்துகிற, பூட்டான் கவர்மெண்ட்டே நடத்துகிற ஏர்வேஸ். அது அது கொஞ்சம் காஸ்ட்லி. இல்லை ரோடுவேஸ் போகணுன்னா இங்கேருந்து சென்னையிலேருந்து டெல்லிக்கோ இல்லைனா வெஸ்ட் பெங்காலோ போயிட்டு அங்கேருந்து பாக்தோரா ஏர்போர்ட் போயிட்டு பாக்தோராலேருந்து புன்ஸ்லிங்னு ஒரு இடம் இருக்குது. அது இந்தியா பூட்டான் பார்டர். அங்கே போயிட்டு அங்கே பர்மிட் வாங்கிட்டு அப்படியே உள்ளே போகலாம். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற கண்ட்ரி என்னன்னு பார்த்தீங்கன்னா த மவுண்டெயின் கண்ட்ரி நேபாள். இப்போ உங்களுக்கு அட்வென்ச்சர் ஸ்போர்ட்டில் நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஹிமாலயாஸ்லாம் நிறையா பார்க்கணும், நிறையா மவுண்டனரிங் ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா நீங்கள் போக வேண்டிய இடம் நேபாள். இன்னொரு முக்கியமான விஷயம்னா நேபாளுக்கு போகிறதுக்கு உங்களுக்கு இந்தியன் பாஸ்போர்ட் கூட தேவையில்லை. உங்களுடைய ஓட்டர் ஐடி காட்டினீங்கனாலே போதும், உள்ளே விட்டுருவாங்க, பெர்மிட் கொடுத்துருவாங்க. நீங்கள் அட்வென்ச்சரஸ் ஆக்டிவிட்டீஸில் வந்து ரொம்ப கீனாக இருந்தீங்க, நிறைய அட்வென்ச்சர் ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணணும், மவுண்டனரிங்லாம் பண்ணணும், அன்னபூர்ணா சர்க்கியூட் மாதிரி நிறைய இடத்துல வந்துட்டு நீங்கள் அட்வென்ச்சர் ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணணும்னா Nepal is the right place to go. நேபாளுக்கு இந்தியா பார்டர்லேருந்து பஸ்ஸஸ் இருக்குது, அதே மாதிரி டேரெக்டாக ஃப்ளைட்டும் இருக்குது நேபாளுக்கு. நீங்கள் எது உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற முக்கியமான கண்ட்ரி என்னென்னு பார்த்தீங்கன்னா Indonesia. Indonesia வோட ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா எல்லா கைண்ட் ஆஃப் ட்ராவலர்ஸ்க்கும் ஏதோ ஒரு விஷயம் இருக்கும். நைட் லைஃபாக இருக்கட்டும், அட்வென்ச்சராக இருக்கட்டும், நேச்சராக இருக்கட்டும், கல்ச்சராக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயம் நீங்கள் வந்து உங்களோட ப்ரிஃபரன்ஸாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து Indonesia வில் கண்டிப்பாக ஒரு இடம் இருக்குது சுற்றி பார்க்குறதுக்கு. Indonesia நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டிய இடம் பாலி இருக்குது, மவுண்ட் பட்டர் இருக்குது, இது ஒரு ஆக்டிவ் வல்கனோ இன்னும் இருக்குது. அதே மாதிரி உபுட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து நீங்கள் சுற்றி பார்க்கலாம். நிறைய அண்டர் வாட்டர் ஆக்டிவிட்டிஸ் பண்ணுறதுக்கு Indonesia வந்து ஒரு பெஸ்ட் பிளேஸ்.
ரொம்ப சேஃபஸ்ட் பிளேஸ் கூட. Indonesia இருக்க ஐலாண்ட்ஸில் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல் ஐலாண்ட்ஸ். அதே மாதிரி ரொம்ப காஸ்ட் எக்கனாமிக்கல். சொல்லப்போனால் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் நிறைய பேர் ஹனிமூன்ஸ் வந்து Indonesia வில் தான் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. Thailand அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாத்துக்கும் ஞாபகம் வருது ஃபன், அட்வென்ச்சர், நைட் லைஃப். ஆனால் Thailand அது மட்டும் இல்லை, ரொம்ப பியூட்டிஃபுல்லான புத்திஸ்ட் டெம்பிள்ஸ்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது. Thailand is rich in culture. நிறைய விஷயம் Thailand இல் பார்க்கலாம். Thailand எல்லாரும் அடிக்கடி போகிற இடம் பார்த்தீங்கன்னா பேங்காக், புக்கெட் ஐலாண்ட், இது மட்டும் இல்லை கிராபி ஐலாண்ட், ஃபிஃபி ஐலாண்ட், இது மாதிரி நிறைய இடம் இருக்குது Thailand இல். நீங்கள் நிறைய வாட்டர் ஸ்போர்ட் ஆக்டிவிட்டிஸ் பண்ணணும், ரொம்ப சீனிக்கான வியூவில் போயிட்டு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னா யோசிச்சிங்கன்னா Thailand is the best place to go. Thailand க்கு ஆன் அரைவலில் வீசா கொடுப்பாங்க, அது வாங்கிட்டீங்கன்னா போதும். ப்ளஸ் அந்த கண்ட்ரிக்கு நீங்கள் என்ட்ரி ஃபீஸாக two hundred Thailand baht pay பண்ணணும். அதான் கிட்டத்தட்ட four thousand seven hundred rupees Indian money நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்க கொடுக்குற பெர்மிட் வந்து ஃபிஃப்டீன் டு தேர்ட்டி டேஸ் வந்துட்டு வேலிடாக இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற ஒரு கண்ட்ரி jordan. jordan வந்து கொஞ்சம் வித்தியாசமான செலெக்ஷன் தான். இந்தியாவுக்கு எப்படி தாஜ்மஹாலா jordan அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஞாபகம் வர ஒரு விஷயம் என்னன்னா Temple of Petra. Temple of Petra ரீசெண்டில் seven wonders of the world select பண்ணியிருக்காங்க. உண்மையிலே அது பார்க்குறதுக்கு ரொம்ப மெஜஸ்டிக்காக இருக்கும். அவ்வளோ பெரிய மலையில் அவ்வளோ பெரிய கோயில் எப்படி பண்ணாங்கன்னு கண்டிப்பாக யோசிச்சு கூட பார்க்க முடியல. நீங்கள் jordan இல் நீங்கள் எல்லாரும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வேண்டிய ஒரு ரொம்ப முக்கியமான இன்னொரு ஆக்டிவிட்டி இருக்குது, swimming in the Dead Sea. கேட்குறதுக்கு ரொம்ப பயங்கரமாக இருக்கும். ஆக்சுவலாக அந்த சீ கொஞ்சம் குழந்த மாதிரி. நீங்கள் ஸ்விம் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் அப்படியே மறந்துக்கிட்டு இருப்பீங்க. எல்லாரும் கண்டிப்பாக லைஃப் டைமில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு ஆக்டிவிட்டி. உங்களுக்கு நிறைய ஹிஸ்ட்ரி, கல்ச்சர், ஆர்கிடெக்சர் எல்லாம் பிடிக்கும்னா Jordan is the right place to go and visit. நம்மளோட நெக்ஸ்ட் செலெக்ஷன் கண்டிப்பாக ஒரு வித்தியாசமான கண்ட்ரி. நீங்களாம் கெஸ் பண்ணிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன், kenya. நம்ம எல்லாத்துக்கும் ஒரு ஆஃப்ரிக்கன் கண்ட்ரியில் ஒரு டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் இருக்குது, ஒரு டிஃப்ரெண்ட் இமேஜ் இருக்குது. நீங்கள் இந்த கண்ட்ரி போகிறதுக்கு கண்டிப்பாக யோசிக்கவே தேவையில்லை. Kenya one of the most tourist friendly countries in the world. Kenya வில் நிறைய வைல்ட் லைஃப் ரிசர்வ் பார்க் இருக்குது. நம்ம ஊரில் எல்லாமே அழிச்சு எல்லாமே கமர்ஷியலைஸ் ஆயிருச்சு. ஆஃப்ரிக்கா இன்னும் அந்த ஸ்டேஜுக்கு வராததுனால எஸ்பெஷலி Kenya வில் நீங்கள் நிறைய வைல்ட் லைஃப் ஆக்டிவிட்டீஸ் பார்க்கலாம். kenya எந்த அளவுக்கு டூரிஸ்ட் ஃப்ரெண்ட்லினா எல்லா வைல்ட் லைஃப் ரிசர்வ்க்குள்ளேயே they have a separate place for accommodation. நிறைய பியூட்டிஃபுல் ரிசார்ட்ஸ் இருக்குது. உள்ளே ஸ்டே பண்ணி நீங்கள் வந்து கண்டிப்பாக ஃபுல் வைல்ட் லைஃபை உங்களால் என்ஜாய் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் நிறைய சஃபாரிஸ் இருக்குது. அதேமாதிரி kenya பீப்புள் பற்றி சொல்லணும்னா மோஸ்ட் கேரிங் பீப்புள். நீங்கள் போனீங்கன்னா உங்களை அந்த அளவுக்கு கேர் பண்ணிக்குவாங்க, ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க, ரொம்ப பொலைட்டாக இருப்பாங்க, ரொம்ப ஃபன் லிவிங்காக இருப்பாங்க. நீங்கள் kenya போகிறதுல வந்து அந்த நாட்டுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கும். என்னன்னா வந்து உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், kenya வந்து கொஞ்சம் போர் கண்ட்ரி. அந்த கண்ட்ரியோட எக்கானமி ரொம்ப டூரிசம் டிபெண்ட் பண்ணியிருக்கு. நம்ம போய் இங்கே ஸ்பெண்ட் பண்ணுற ஒவ்வொரு ருப்பியும் அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வித்தியாசமான வைல்ட் லைஃப் ஆக்டிவிட்டிஸ் நிறையா பார்க்கணும், வித்தியாசமான இடத்துக்கு போகணும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா kenya உண்மையிலேயே ஒரு நல்ல செலெக்ஷனாக இருக்கும். நம்ம அடுத்து பார்க்க போகிற ரொம்ப முக்கியமான இடம் நம்ம பக்கத்துலேயே இருக்கிற சொர்க்கம் ஸ்ரீலங்கா. நிறைய பேர் வந்துட்டு ஸ்ரீலங்கா போகிறதில்ல because of various reason. இப்போ வந்துட்டு ஸ்ரீலங்கா ரொம்ப டூரிஸ்ட் ஃப்ரெண்ட்லி கண்ட்ரி ஆயிடுச்சு. நிறைய பேர் இப்போ ஸ்ரீலங்கா போகிறாங்க. நீங்கள் ஸ்ரீலங்காவில் நிறைய தமிழ் பீப்புள் இருக்க இடத்துக்கு போகணும், அந்த கண்ட்ரியோட ஆத்தென்டிக் தமிழ் குசின்ஸ்லாம் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு போக வேண்டிய இடம் யாழ்ப்பாணம். இப்போ யாழ்ப்பாணம்க்கு சென்னையிலேருந்து டேரக்ட் ஃப்ளைட்டே இருக்குது.
அது மட்டும் இல்லை, Sri Lanka is known for its tea estates. நிறைய டீ எஸ்டேட்ஸ் இருக்குது. அங்கே கூட நிறைய தமிழ் செட்டில்மெண்ட்ஸ்லாம் இருக்குது. ஸ்ரீலங்கா வந்து is well connected with trains. நீங்கள் வந்து பேக் பேக்கிங் ட்ரிப் பண்ணீங்கன்னா ட்ரெயின்லேயே நல்லா ட்ராவல் பண்ணலாம். அதே மாதிரி ஸ்ரீலங்காவில் ஹில் ஏரியாவும் ட்ரெயினில் கனெக்ட் ஆயிருக்கு சில ஏரியாஸ். அந்த ஏரியாவில் நீங்கள் ட்ரெயினில் போகிறது தான் one of the world's best train ஜேர்னிஸ்ன்னு சொல்கிறாங்க. ஸ்ரீலங்காவில் அது மட்டும் இல்லை, நிறைய பெரிய கோஸ்ட் ஏரியா இருக்குது. ஆடம்ஸ் பீக்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. அது ரொம்ப முக்கியமான பீக்ஸ். பேக் பேக்கர்ஸ்க்கு வந்து ஸ்ரீலங்கா வந்து ஒரு சொர்க்கம்னே சொல்லலாம். ஸ்ரீலங்காவில் நிறைய புத்திஸ்ட் இருக்காங்க. நிறைய புத்திஸ்ட் ரிலேட்டட் டெம்பிள் இருக்குது. அனுராதபுரம் மாதிரி ஏரியாஸ் நிறைய இருக்குது. அங்கே போய் நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கலாம். டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். நீ நீங்கள் ஸ்ரீலங்கா போகணும் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா இனிமேல் யோசிக்க தேவையில்லை. கண்டிப்பாக புக் பண்ணி ட்ராவல் பண்ணுங்க. அங்கே போயிட்டு வந்த சில ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க, உண்மையிலே பெஸ்ட் பிளேஸ் டு ட்ராவல். அங்கே இருக்க பீப்புளெலாம் வந்து ரொம்ப கேர் பண்ணிக்கிட்டாங்க, ரொம்ப லவ்விங்காக இருந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால நீங்கள் srilanka trip தாராளமாக தைரியமாக கண்ணை மூடிட்டு ட்ராவல். ஓகே கைஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் வேணும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறையா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு, ட்ரிப் சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். Bye bye.